உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். இந்த நாளில் கூட இந்த வார்த்தை போல தேவன் உங்களை நடத்த போகிறாரு. பாருங்கள், தேவனை சார்ந்து அவருக்கு உண்மை உத்தமத்தோடு பயத்தோடு நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா எப்பயுமே எப்படி இருப்பீங்கன்னா சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏசப்பாகிறாரு, அவர் பார்த்துக்குவார். இந்த சந்தோஷம் எப்போ வரும்னா, எல்லாவற்றையும் நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவரே நம்பி அவரே சார்ந்து அவருக்காக பரிசுத்தமாய் வாழும்போது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷத்தை உலகத்தில் யாரும் உங்ககிட்ட இருந்து எடுக்கவே முடியாது. ஏன்னா தேவனுக்கு பயப்படுற பிள்ளைங்க எல்லாவற்றிலும் சந்தோஷமாக இருப்பாங்க. எதை குறித்து சோர்ந்து போக மாட்டாங்க. இந்த நாளில் கூட நீங்களும் எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழும்போது நிறைவான சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பார்ப்பீங்க. இந்த சேனல் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்கள். வருகிற 7ஆம் தேதி சபையுடைய ஆண்டு விழாக்கு, அதுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். God bless you.